மிதுன லக்னத்துக்கு ஏன் குரு பகை அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, குரு வந்து உங்களுக்கு வந்து ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்கக்கூடியவர். ஆனால் குரு வந்து அடிப்படையாக வந்து அட்வைஸ் பண்ணுறதுக்கு தான் குரு. குரு வந்து அட்வைஸ் பண்ணுவார் அவருடைய அறிவு திறமை வச்சு. ஆனால் அந்த அவருடைய அறிவை மிஞ்சியவர்கள் வந்து யாருன்னா புதன் ஆதிக்கம் பெற்றவர்களுக்கு அறிவும் திறமையும் அதிகமாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு எப்படி சொல்கிறதுன்னா, இப்போ ஒரு வேலையை வந்து ஒரு சொல்லிக் கொடுக்குறாரு ஒருத்தர் குரு, இதுதான் அவர் வந்து அடிப்படை விஷயத்தை சொல்லிக் கொடுக்குறாரு. ஆனால் ஒரு பத்தே நாளில் அவரை விட அட்வான்ஸ்டாக வந்து சிறப்பாக வந்து வேலையை அவரை விட அதிகப்படியாக வேலையை செஞ்சு அவருக்கே வந்து ஏதோ குருவை மிஞ்சின சிஷியன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த பேர் எடுக்கக்கூடியவர் யாருன்னா புதன் ஆதிக்கம். அதனால தான் குரு வந்து அவருக்கு பகையா பகையாளி. அது ஏன் பகையாளி அப்படின்னா, எந்த குரு அவருக்கு எந்த குருவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னை விட அவன் நல்லா இருந்துட்டு போகிறான்னு சொல்ல மாட்டாங்க யாருமே. என்கிட்ட வந்தான், வரும்போது இப்படி இருந்தான், ஆனால் நான் தான் பார்த்து இது பண்ணி விட்டேன், இன்றைக்கி நல்லா இருக்கிறான், அவன் வந்து பெரிய லெவலில் நம்மளை மிஞ்சி போயிட்டான் அப்படின்ற மாதிரியான அந்த சொல்லுக்காக தான் குரு வந்து பகை அப்படிங்கிறது. ஸோ இதுதான் விஷயம். அதனால் மிதுன லக்னக்காரவங்க முடிஞ்ச அளவுக்கு குரு அப்படிங்கிற உங்களுக்கு விஷயத்துக்குள்ளே அந்த மாதிரியான பேச்சுக்கள் எல்லாமே வரும், வரத்தான் செய்யும். அதெல்லாம் நீங்கள் கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. ஏன்னா அது உங்களுடைய அமைப்பு அப்படி, இப்போ நீங்கள் பிறந்த லக்னத்தினுடைய அமைப்பு அப்படி. அதனால் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு நீங்கள் தான் குரு, உங்களுக்கு நீங்கள் தான் ராஜா, எல்லாமே நீங்கள் தான். அதனால் பெரும்பாலும் நீங்கள் வந்து உங்களை பற்றி உங்களுடைய சிந்தனைகளை பற்றி வந்து நீங்கள் யோசிங்க. பெரும்பாலும் வந்து உங்களுடைய உழைப்புங்கிறது வந்து அடுத்தவனுக்கு தான் பிரயோஜனமாகப்படும், உங்களுக்கு பிரயோஜனப்படாது உங்களுடைய புத்தி சிந்தனை எல்லாம். அதனால் முடிந்த அளவுக்கு பிறர் யார் வந்து உங்கள்கிட்ட அதிகப்படியான ஆதாயம் அடைகிறார்களோ, உங்கள்கிட்ட இருந்து வாங்குறாங்களோ, உங்களை வச்சு ஆதாயப்படுறாங்களோ, அவங்களெல்லாம் கவனமாக நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா நாளைக்கு வந்து அவங்களே உங்களுக்கு வந்து பகையாளி ஆயிடுவாங்க. ஸோ இது வந்து மிதுன லக்னத்துக்கு. மிதுன லக்னம் எல்லாத்துலேயுமே அறிவு, சிறந்த அறிவு, சிறந்த நுணுக்கம், எல்லாத்துலேயுமே வந்து சிறப்பான கேரக்டர் மிதுன லக்னம். ஆனால் வந்து அவங்களுக்கு தெரியாது அந்த அவங்கள பற்றின விஷயங்கள். ஸோ நண்பர்களாக இருக்கட்டும், உறவினராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, தயவுசெய்து உங்களுடைய செயல்பாடுகளை எல்லாத்தையுமே வந்து அவங்ககிட்ட வந்து இதை செய்ய போகிறேன் அதை செய்ய போகிறேன்னு தயவு செஞ்சு யார்கிட்டையும் சொல்லாதீங்க. உங்கள் மனசுலேயே வச்சுங்க. நீங்கள் செயல்படுத்தி அதை சக்ஸஸ் பண்ணி அதை அவங்களா தெரிஞ்சுக்கிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். என்னை பொறுத்தளவு வந்து மிதுன லக்னம் கவனம். என்னுடைய காணொலியில் இது ஒரு ஒரு சிறப்பான காணொலியாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய கேள்வி பதில் எதுனாலும் நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கான கமெண்ட்டில் பதிவிடுங்க. நான் உங்களுக்கான கேள்விக்கான பதிலையும் நான் சொல்கிறேன். உங்களுடைய மிதுன லக்னமாக இருந்தால் தெளிவாக சொல்லுங்கள், உங்களுக்கான பதில் கண்டிப்பாக கிடைக்கும். நன்றி, வணக்கம்.